பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே நன்றாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் கர்த்தரை நம்பி விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்வதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாகவே கர்த்தர் உங்களுக்கு வாய்க்கச் செய்வார், செயல்படுத்துவார் என்று நாம் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்க வேண்டும். இதோ முதலமைச்சர்கிட்ட நம்ம ஒரு மனு போடுகிறோம். நாம் ஒரு அப்ளிகேஷன் ஒருவரிடத்தில் கொடுக்கும் பொழுது அவர்கள் நமக்கு நம்பிக்கைக்குரிய பாத்திரராக மனுஷனாக இருப்பார்கள் என்றால் நாம் ஆவலோடு காத்து கொண்டிருப்போம். நம்முடைய மனுவுக்கு, நம்முடைய அப்ளிகேஷனுக்கு பதில் வரும் என்று, என்ன பதில் வருமோ என்று தவித்து கொண்டு இருப்போம். அவர் நல்ல மனுஷன், நமக்கு நன்மையானதான் செய்வார் என்று நாமும் நம்பிக்கைப்படுவோம். ஆனால் அந்த மனிதனை காட்டிலும் கர்த்தர் உங்களை உருவாக்கினவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் அருகாமையிலே இருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக சாட்சியாக என்றைக்கும் ஜீவிக்க அவரை பற்றி கொள்ளுங்கள். சரி, போகட்டும். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று பார்ப்போம். இந்த மாதத்திலே ஏழாவது நாளை கூட காண அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது அல்லவா? அதற்காக தேவனை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இதோ கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன? அப்போஸ்தலர் எதன எழுதின புஸ்தகத்திலே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். என்ன வாக்குறுதி? என் மகனே, என் மகளே, எந்த மனுஷனை குறித்தும் நீ பயப்படாதே, எந்த காரியத்தை குறித்தும் நீ கவலைப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே நீங்கள் எந்த விதமான வேதனையும் துக்கத்தையும் வியாகுலத்தையும் சஞ்சலத்தையும் மனுஷனுக்கு பயப்படுகிற பயத்தையும் பிசாசின் கிரியிலிருந்து விடுதலை பெறவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே, மகளே என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உங்கள் மேலே கை போடுவதில்லையா?
எந்த மனிதர்களுக்கு நீங்கள் பயந்து வாழ்கிறீர்கள் வாழ்கின்றீர்கள்? எந்த காரியத்தை குறித்து நீங்கள் நடுக்கத்தோடு இருக்கிறீர்கள்? எண்ணி பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாராம். அவர்கள் உங்களுக்கு விரோதமாக உங்கள் மேலே அவர்கள் தீங்கு செய்யும்படி, உங்களை துக்கப்படுத்தும்படி கர்த்தர் அவர்களை விடி அவர்கள் கையிலிருந்து விடுவித்து உங்களை பாதுகாத்துக் கொள்வாராம். உங்களை ஆசீர்வதிப்பாராம். உங்களோடு கூட இருப்பாராம். எவ்வளவு ஒரு மகிமையான தேவன் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார் என்று எண்ணி பாருங்கள். உலகத்தை சிருஷ்டித்த மகாராஜா, வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து நாம் கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் மகாராஜா நமக்கு பதில் கொடுப்பார், நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்முடைய மனுவுக்கு, நம்முடைய அப்ளிகேஷனுக்கு சீக்கிரமாய் விரைவிலே உங்களுக்கு பதில் அனுப்பி உங்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்வார் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு நீங்கள் காத்து கொண்டு இருங்கள். சீக்கிரமாகவே நிச்சயமாகவே முடிவு உண்டு. என் மகனே, என் மகளே, உன் நம்பிக்கை வீண் போக விட மாட்டேன் என்று சொன்ன தேவன் உங்கள் நம்பிக்கையை அவர் ஒருபொழுதும் வீணடையாதபடி செயல்படுத்த, ஜெயமாக முடித்து கொடுக்க, உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை சந்தோஷப்படுத்த அவர் காத்து கொண்டு இருக்கிறார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.